Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல பேர் கொத்து கொத்தா விலகி போயிடுறான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சில பேர் என்ன சொல்றான், நாம் தமிழர் கட்சிக்கு இவன் துரோகம் பண்ணிட்டு தான் எல்லாரும் போறாங்க, துரோகிகள் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இவர்கள்லாம் துரோகியா அப்படின்னு போய் பார்த்தா எந்த துரோகமும் இவன் பண்ண மாதிரி தெரியல. அதாவது இந்த கட்சிக்காக தன்னுடைய ஆயுட்காலங்கள்ல பெரும்பகுதியை செலவு பண்ணியிருக்கான், பொருளாதாரத்தை இழந்திருக்கான், ஒரு சில பேர் குடும்பத்தை கூட இழந்திருக்கான். ஆனா அவன்லாம் கட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் துரோகி அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சரி, அவர்கள்லாம் எதற்காக இந்த கட்சியை விட்டு வெளியே போனாங்க அப்படிங்கிற காரணத்தை பார்த்தா ரொம்ப முக்கியமா ஒரு நாலு காரணம். ஒண்ணு, சீமானுடைய செயல்பாடு. ரெண்டாவது, திமுக எதிர்ப்பு. மூணாவது, ரஜினி கமல். நாலாவது, சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற இந்த நாலு இது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, சீமானுடைய செயல்பாடு அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கும்போது சீமான் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய எந்த மாவட்ட செயலாளரையும் மதிக்கிறது இல்லை. இவன் கஷ்டப்பட்டு கீழே ஃபீல்டில் போய் எல்லாத்தையும் வேலை பார்த்துட்டு ஒரு விஷயத்தை போய் அந்த ஆள்கிட்ட சொன்னா அவனை மண்டகரமா பேசுறது, கேவலமா பேசி அனுப்பி வைக்கிறது. அவனுக்கு சுயமரியாதை இருக்கும்ல, சரி பரவாயில்லை என்னதை அனுசரிச்சு வந்து இங்கே ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு அவன் வந்தான்னா அங்கிருந்து ஆடியோ மூலமா மற்றவனுக்கெல்லாம் சொல்லிடுறது. அந்த மாவட்டத்துல கீழே இருக்கிறவன்ட்டெல்லாம் இப்படிலாம் இவர் வந்து அண்ணன் பேசினாரு, அண்ணன் இப்படிலாம் திட்டினாரு, இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க இப்படிலாம் பேசினா கீழே இருக்கிற நிர்வாகி யாருமே அந்த மாவட்ட செயலாளர் மதிக்கிறது இல்லை. அப்ப அவன் எப்படி வேலை செய்ய முடியும்? இதனால மனசு நொந்து பல பேர் என்ன செய்யறாங்கன்னா இந்த கட்சியை விட்டு விலகி போயிடுறான். அடுத்து பாத்தீங்கன்னா மேடைகள்ல உட்காந்துட்டு மதுவை ஒழிக்கணும், திராவிட கட்சியெல்லாம் மதுவை கொண்டு வந்துச்சு அப்படி இப்படின்னு பேச வேண்டியது. அறைக்கு போன உடனேயே சரக்கு அடிக்க வேண்டியது. சரி, அது தனிப்பட்ட இது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு இருந்தாலுமே ஆடியோ மூலமா அது வெளியே வந்துருது. சீமான் சரக்கு அடிச்சதெல்லாம் அவர் பேசுறதை வச்சு தண்ணி அடிச்சிருக்காருன்னு வெளியே வந்துட்டா எப்படி டிஃபெண்ட் பண்றது? வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெண்களை பத்தி மேடைகள்ல நல்லா பேச வேண்டியது. அங்கே வந்து உள்ளுக்குள்ள போய் பெண்களை பத்தி இழிவா பேச வேண்டியது. அதாவது நித்யானந்தா வந்து பிகர்களா வச்சிருக்கான், அப்படி இருக்கு, காளியம்மா பிசுறு, இப்படிலாம் பேசும்போது மிகப்பெரிய அளவுக்கு அதெல்லாம் வெளியே வந்துருதுல. அந்த ஆடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் வேற என்ன செய்யறது? உண்மையா பயணிச்சவன் பல பேரு இதனால மனம் உடைஞ்சு என்ன செஞ்சிடறான்னா வெளியே போயிடுறான். அடுத்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா திமுக எதிர்ப்பு. என்ன திமுக எதிர்ப்புனால எதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு யாரும் வெளியில போறாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். அதாவது எப்ப பார்த்தாலும் திமுகவை எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தா, அதாவது ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் எந்த மேடைக்கு போனாலும் ஒரு ஒரு மணி நேரம் பேசினாருன்னா அரை மணி நேரம் தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியம் எப்படி, நான் அதுக்கப்புறம் பிரபாகரனை பத்தி பேச வேண்டியது, இப்படிலாம் பேசிட்டு ஒரு ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் யாரையாவது விமர்சனம் பண்ணா பண்ண வேண்டியது, இப்படித்தான் ஆரம்பத்துல பண்ணிருக்காரு. இதனால பல பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசியமும் பிரபாகரனுங்கிற காரணத்துக்காண்டி பல பேர் கட்சிக்கு வந்திருக்கான். இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா ஒரு மணி நேரம் நீ கட்சியில மேடையில சீமான் பேசுனா ஒரு மணி நேரத்துல ஐம்பது நிமிஷம் திமுக மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு வேற எதையுமே பேசாம ஏதாவது காமெடி அடிச்சுட்டு மேடை விட்டு இறங்குனா, டெய்லி திமுகவை மட்டும் விமர்சனம் பண்ணும்போது அதுல ஒரு சில நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவங்க, அதாவது திமுக நல்லது செஞ்சா சரி ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணுவான். இப்ப பாத்தீங்கன்னா இவர் எந்த நேரமும் திமுக திமுக நல்லது பண்ணாலும் திட்டுறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப இந்த இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகையெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குடும்பங்கள்ல இருக்கிறவங்க பயனடைகிறாங்க. அந்த திட்டத்தை வந்து கேவலமா கொச்சையா விமர்சனம் பண்ணி பிச்சை இலவசம் அப்படி இப்படின்னு கொச்சைப்படுத்தும் போது அதை கேட்டுட்டு உண்மையா இருக்கிறவன், அதாவது நல்லது செஞ்சா ஏத்துக்கிறவன் அப்படிங்கிற மனநிலை இருக்கிறவனுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுது. அதுக்கப்புறம் அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு விமர்சனம் பண்றது. அந்த அதிமுகவை போய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு நாங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டது பல நாம் தமிழர் கட்சியில உண்மையா கொள்கை ரீதியா உணர்வு பூர்வமா பயணிச்சவனுக்கு பிடிக்கல. சசிகலாவை பத்தி ஊழல்வாதி, மாஃபியா கும்பல் இப்படிலாம் பேசிட்டு சசிகலா வெளியே வந்ததுக்கு அப்புறம் சசிகலாவை சந்திச்சு சசிகலா தியாகம் பண்ணாங்கன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற உண்மையான உணர்வாளர்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரியான காரணங்கள்னாலதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. மேலும் சொன்ன நம்ம ரெண்டு காரணம், ரஜினி, கமல், முக்கியமா அந்த சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற காரணத்தை நாளைக்கு வீடியோல நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.